வேலும் மயிலும் சேவலும் துணை. மதுரை திருப்புகழ். ஏலப்பனி நீரணி மாதர்கள் கானத்தினு மேவுற வாடிடும் ஈரத்தினு மேவளை சேர்கரம் அதனாலும் ஏமக்கிரி மீதினிலே கருநீலக்கயம் ஏறிய நேரென ஏதுற்றிடு மாதன மீதினும் மயலாகி சோலைக்குயில் போல்மொழி யாலும தூசுற்றுடு நீலிடை யாலும தோமில் கதலீ நிகராகிய தொடையாலும் சோமப்பிரபை வீசிய மாமுக சாலத்திலும் ஆகடு வேல்விழி சூதத்தினும் நாணவமே தினம் உழல்வேனோ. ஆலப்பனி மீதினில் மாசறும் ஆழிக்கிடையே துயில் மாதவன் ஆனைக்கினிதாய் உதவியருள் நெடுமாயன் ஆதித்திரு நேமியன் வாமன நீலப்புயல் நேர்தரு மேனியன் ஆரத்துள வார்திரு மார்பினன் மருகோனே. கோலக்கய மாவுரி போர்வையர் ஆலக்கடு ஆர்கள நாயகர் கோவில் பொறியால்வரு மாசுத குமரேசா. கூர்முத்தமிழ் வாணர்கள் வீறிய சீரற்புத மாநகராகிய கூடல் பதி மீதினில் மேவிய பெருமாளே. கூர்முத்தமிழ் வாணர்கள் வீறிய சீரற்புத மாநகராகிய கூடல் பதி மீதினில் மேவிய பெருமாளே பெருமாளே.